Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை முதல் முறை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆன்மீகம் சம்பந்தமான பல வீடியோக்களை உங்களுக்காக தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வரோம். சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்களை போகலாம். அருள்மிகு வாஞ்சிநாத சுவாமி திருக்கோவில் திருவாஞ்சியம் கார்த்திகை ஞாயிறு பெருவிழா அழைப்பிதழ். தீர்த்தவாரி நடைபெறும் நாட்கள் 23/11/2025, 30/11/2025, 14/12/2025. குப்த கங்கையில் தீர்த்தவாரி நடைபெறும் நேரம் காலை 6 மணி அளவில். திருவிழாவுடைய அழைப்பிதழை நீங்களும் முழுமையாக பாருங்கள். இந்த அழைப்பிதழை நீங்கள் பொறுமையாக படிக்க பாஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் என்னென்ன நிகழ்வுகள் நடைபெற உள்ளது என்பதை தேதி வாரியாகவும் கொடுத்துருக்காங்க. என்னென்ன வாகனங்களில் சுவாமி வீதி உலா வர உள்ளது என்ற தகவலும் இதோ உங்களுக்காக. நன்றி, வணக்கம்.